வணக்கம், தமிழ் மேசையினூடாக மற்றும் ஒரு பதிவு. இந்த பதிவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது ஐரோ ஆசிய படம் குறித்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சாதாரண பரீட்சையில வினவப்பட்ட படத்துக்கான விடைகள் தான் இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்படி ஒரு ஐரோப்பா படம் தான் உங்களுக்கு தருவாங்க. இந்த ஐரோப்பா படத்துல தான் நீங்க கேட்கப்பட்டிருந்த விடயங்களை நீங்க மார்க் பண்ணணும். இந்த விஷயங்கள்லாம் கேட்டிருக்காங்க. கருங்கடல், செங்கடல், அராபியா, சுப்பராக, மலாயா தீபகற்பம், கங்கை நதி, யாவா தீவு, ஜப்பான். சரி வாங்க குறிப்போம். கருங்கடல். கருங்கடல் வந்து ஐரோப்பாவினுடைய மிக முக்கியமான ஒரு கடல். நீங்க வடிவ ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இதுக்குள்ளதான் கோன்ஸ்தாந்தினோபிள் துறைமுகமும் இருக்குது. செங்கடல். செங்கடலும் மிக முக்கியமான ஒரு இடம். இதுலதான் சுயஸ் கால்வாய் வெட்டியிருந்தாங்க. செங்கடலையும் மத்திய தரை கடலையும் இணைக்கிறதுக்காக சுயஸ் கால்வாய் வெட்டப்பட்டது. சுயஸ் கால்வாயும் அடிக்கடி கேட்கப்படுற ஒரு இடம். அராபியா. அராபியா வந்து பாலைவனம். அதுல ரெண்டு மூணு நாடுகள் இருக்குது. அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இதுல நான் மார்க் பண்ணி இருக்கிற இடத்துக்குள்ள நீங்க எழுதினாலும் சரி, இப்படி எழுதி அம்புக்குறி போட்டு அந்த இடத்த மார்க் பண்ணி காட்டினாலும் சரி. கங்கை நதி இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு நதி. இந்த நதி வந்து இந்தியாவின் கிழக்கு கரையில சங்கமிக்குது. இது முக்கியமான ஒரு நதி இந்தியாவுக்கு, ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். சூப்பராக வந்து இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில இருக்கிற ஒரு முக்கியமான துறைமுக நகரம். ரைட். அதை தொடர்ந்து மலாயா தீபகற்பம் பார்த்துருவோம். மலாயா தீபகற்பம் மிக முக்கியமான ஒரு பகுதி. ஒல்லாந்தர் காலங்கள்ல மிக முக்கியமாக பிரசித்தி பெற்ற ஒரு இடமாக காணப்படுது. யாவா தீவு. யாவா தீவுல தான் பத்தேவியா இருக்குது. பத்தேவியா வந்து ஒல்லாந்தர்களுடைய கீழை தேச வர்த்தக சங்கம் இருக்கிற மிக முக்கியமான ஒரு இடமாக காணப்படுது. அது இந்த யாவா தீவுக்குள்ளதான் இருக்கு. ரைட். அதை தொடர்ந்து ஜப்பான். ஜப்பான் நான்கு தீவுகளை கொண்ட ஒரு நாடு. கியூசு, கொன்சு, சிக்கேகு, கொக்கைடோ என்ற நான்கு தீவுகளை கொண்ட மிக முக்கியமான நாடு. ஆசியாவில் மட்டுமில்லை, உலகத்திலேயே மிக முக்கியமான ஒரு நாடு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.